இந்த கோ இந்த மாநாட்டுக்கு வர்ற ஆதரவை பார்த்து திமுக கூட்டணி கட்சிகள் பதற்றம் அடையிறீங்க, அதனாலதான் எதுக்குறீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ஆ ம் <laughs> அப்ப அப்ப அதுலேருந்தே தெரியுதுல்ல இது அரசியல் மாநாடு தான்னு. ஏங்க, ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டா வந்து திமுக அணி கட்சிகள் பதட்டம் அடையுதுன்னா அது வந்து மெய்யான பக்தர்களுடைய மாநாடு அல்ல, போலிகளுடைய மாநாடு என்று அவரை ஒப்புக்கொள்வதானே அர்த்தம். நாம் ஏன் வந்து இன்றைக்கு திமுக அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இது கடவுள் பக்தி அல்ல கலவர உத்தின்னு ஏன் அவங்க அறிக்கை விடுறாங்க? காரணம், இப்போ தான் திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையில் இருக்கக்கூடிய உச்சியில் இருக்குது சிக்கந்தர் தர்கா, அடிவாரத்தில் முருகப்பெருமானுடைய திருக்கோயில் இருக்குது, உச்சியில் இருக்கக்கூடிய தர்கா. அதை வச்சு எவ்வளோ பெரிய விவகாரம் பண்ணாங்க, குன்றத்துக்குள்ளே நுழைய எப்படி முயற்சி பண்ணாங்க, கோர்ட்டு எப்படி தடை பண்ணுச்சு, அப்படியும் கூட பக்கத்தில் பழங்காநத்தத்தில் பாருங்க பாருங்க நாங்கள் எவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டிட்டோம், இதை திருப்பரங்குன்றத்தை மீண்டும் திருப்பரங்குன்றத்தையும் ஒரு அயோத்தியாக மாற்றுவோம் என்று பாஜகவுடைய முன்னணி தலைவர் எச் ராஜா அங்கே பேசினார். இந்த பின்னணியில் நீங்கள் தயவு செய்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை பார்க்கணும். ஏதோ அங்கே அவர் பேசிட்டான்னு பார்த்தா உள்துறை அமைச்சர் வந்து பேசுகிறாரு. அது அவங்களுடைய மாநில அளவிலான நிர்வாகிகள் அவ்வளோ பேரையும் கூட்டி வச்சு வந்து இதே போல் சிக்கந்தர் தர்காவை வேற மாதிரி நண்பர் விளக்குனது மாதிரி. அது எப்பவும் குன்றம் தான், மலை தான், பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் அப்படித்தான் வந்து அரசு ஆவணங்களும் சரி அங்கே ஓடுற பேருந்து வரைக்கும் இருக்குது. இவர் பாட்டுக்கு வந்து சொல்கிறாரு அது வந்து திருப்பரங்குன்றம் இல்லையா சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வந்து வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டு போகிறார் என்றால் அதை ஒட்டி அடுத்த வாக்கியம் சொல்கிறார், ஆகவே இங்கே கூடுகிற முருக பக்தர்களுடைய மாநாட்டிலே கலந்து கொண்டு நம்முடைய பலத்தை காட்டுவோங்கிறார் ஒரு உள்துறை அமைச்சர். அதனால தான் திமுக அணி கட்சிகள் இன்றைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, இது கடவுள் பக்தி அல்லங்க, இது கலவர உத்தி. ஏன்னா இவங்களுடைய வரலாறு இங்கே மட்டுமல்ல, இப்போ வட இந்தியாவில் ராமரை பயன்படுத்தி எத்தகைய கலவரத்தை பண்ணாங்க, அதை எப்படி ஓட்டாக மாற்றினாங்க. இப்போ கடைசியில் போன மக்களவை தேர்தல் அதுவும் ப பலன் அளிக்கலைன்னு வச்சுக்கோங்க. ஆகவே அங்கே ராமரை பயன்படுத்தினாங்க, ராமர் வந்து இங்கே பயன்பட மாட்டான்னு நினச்சி அவரை தோல்ல இருந்து சர்வசாதாரணமாக இறக்கி விட்டுவிட்டு முருகரை ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. ஆக மிக தெளிவாக இருக்குது. முத எடுத்த எடுப்பிலே கால்கோள் விழா வந்து நட்டதே அந்த இந்த மாநாட்டுக்கு செஞ்சதே ஆனால் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். இந்த முன்னணி இந்த முன்னணிங்கிறாங்க. பாஜக தலைவர் தான் வந்து அந்த மூர்த்த கால் நடுறாரு. அப்புறம் போய் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? நாங்கள் வந்து மதுரையிலே கூட போகிறோம், அது சென்னை கோட்டையிலே எதிரொலிக்க வேண்டும்.
என்னங்க மதுரையில் முருக பக்தர்கள் கூட அது எப்படி சென்னை கோட்டையில் எதிரொலிக்கும்? இப்போ அரசியல் இல்லையா அது? அப்போ நோக்கம் என்ன? நீங்கள் தான் பேசியிருக்கீங்க. இப்போ கடைசியாக பேசிவிட்டாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி முருகரை கையில் எடுக்கிறோம், இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டை கையில் எடுப்போம். இது என்ன? இதையும் நியாயப்படுத்தி பேசுகிறாரு தமிழ் மாநில congress உடைய நண்பர் நடிகர். இப்போ இதெல்லாம் வந்து அரசியல் இல்லையா? எங்க முருகட்ட போய் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பொதுவாக பக்தர்கள் தனிப்பட்ட முறையில் தங்களுடைய குடும்ப நலனை, நாட்டு நலனை கூட சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் போய் தான் வீட்லேயோ அல்லது அறுபடை வீடுகளில் போய் அவரை வணங்கி வேண்டுதல் வைப்பாங்க. அது வேண்டுதலை வந்து நேர்த்தி கடனாக செய்வாங்க. அதன் அடிப்படையில் பால் காவடி, புஷ்ப காவடி எடுப்பாங்க, அளவு கூட குத்துவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் விவகாரம். இது ஒரு அரசியல் கட்சியை செய்து இவ்வளவு பேரை கூட்டுறோம், ஆனால் எதுக்கு நம்ம பலத்தை காட்டணும் என்று உள்துறை அமைச்சர் என்ன பேசினாரு? அப்போ இவ்வளோ விவகாரம் இருக்கும்போது இது அரசியல் மாநாடுன்னு சொல்ல மாட்டோமா? அப்போ இதுதான் உண்மை.
திரு அருணன், எல்லா அரசியல் கட்சிகளையும் சேர்ந்தவங்களையும் தான் கூப்பிடுறோம்.
இப்போ கூட நீங்கள் இந்த
இது வந்து bjp மட்டும் இல்லை, நாங்கள் வந்து எந்தெந்த கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் நாங்கள் அழைக்கிறோம். இதுல வந்து அரசியலை தாண்டின மாநாடுன்னு சொல்றாங்களே.
மொதல் பாயிண்ட், அரசியல்வாதிகளை ஏங்க அழைக்கிறீங்க? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. வந்து பாஜக சார்பாக மதுரை முருகன் மாநாட்டுக்கான பாடலை வெளியிட்டார் பாஜக மாநில தலைவர்னு அவங்க எக்ஸ் தளத்தில் இருக்குது. அதுக்கு எதுக்கு பாஜக கட்சி பாடல் வெளியிடுது? அப்புறம் எல்லா அரசியல் தலைவர்களையும் அழைக்கிறீங்க, அது பக்தர்களை மட்டும்தானே அழைக்கணும். சரி, அதுலேயும் சொல்கிறார் நாங்களாம் கீழே தான் உட்காந்துருப்போம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் மேலே யார் உட்காத போகிறா சொல்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வரப்போகிறாரு. அவர் எப்பங்க முருக பக்தரானாரு? அவர் ராம பக்தர், அதை சொல்லித்தானாங்க அங்கே ஓட்டு வாங்கினாரு. அவர் எப்படி முருக பக்தரானார் முருக பக்தர் மாநாட்டுக்கு? அப்புறம் ஆந்திரா துணை முதலமைச்சர் வர்றாரு, அவர் எப்போ முருக பக்தர் ஆனார்? உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் முருகன் பற்றி தெரியுமா? இப்போ நீங்கள் கூட அந்த ஆறு கோரிக்கைகள் ஆறுமுகன் வந்து பாதத்தில் வைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. அவருடைய முதல் கோரிக்கையை பார்த்தவொடனே எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆகா, தமிழை காப்பாற்ற, தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். யாரிடம்? தமிழ் கடவுளிடம். நான் சொல்கிறேன், தமிழ் கடவுள் என்று சொல்வது தான் பொதுவாக தமிழ்நாட்டினுடைய மரபு. காரணம் என்ன தெரியுமா? தமிழ் இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில் முருக வழிபாடு உண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. நான் வந்து போனால் நான் விரிவாக அந்த கவிதைகளை சொல்லலாம். எப்படி முருகப்பெருமான் முருகனுக்கு வேலன் முருகன் இந்த பேர் தான் இருக்குது, சுப்பிரமணியங்கிற பேர் இல்லை. அவங்க எப்படி படையல், எப்படி வேளாண் நாட்டம் நடந்துச்சு, இதெல்லாம் வந்து அருமையான முறையில் அங்கே விளக்கப்பட்டிருக்குது சங்க இலக்கியம். ஆகவே சங்க காலத்திலேயே அந்த தமிழுடைய அந்த ஆதி காலத்திலேயே முருக வழிபாடு இருக்க போய் அது தமிழ் கடவுள். இப்போ நான் கேட்குறேன், தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னா அந்த முருகப்பெருமானை வணங்கிய அந்த சங்ககாலம், அந்த சங்க காலத்தை ஆதாரபூர்வமாக பௌதிக ரீதியாக வெளிப்படுத்திய மதுரை கீழடி, அந்த கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை உடனே ஒப்புக்கொண்டிருக்க வேண்டாமா மோடி அரசு, பாஜக அரசு?
ஒரு பக்கம் தமிழ் கடவுளுங்கிறீங்க, முருக பக்தர் மாநாடுங்கிறீங்க. அந்த முருகன் வாழ்ந்த சங்க காலம், அந்த சங்க காலத்தை வெளிப்படுத்திய ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் தொன்மையான அந்த நாகரிகத்தை வெளிப்படுத்திய அந்த அறிக்கையை ஏற்க மாட்டோம், போதாது போதாது, இன்னும் கொஞ்சம் கொண்டு வா அறிவியல் ஆதாரத்தை அப்படின்ட்டு திருப்பி அனுப்புறீங்களே, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? முருகப்பெருமான் பெயரை சொல்ல, நான் சொல்றேன் தமிழ் கடவுள் பெயரை சொல்ல என்ன உரிமை இருக்கு? தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என சொல்வதற்கு இல்லை, ரொம்ப வேதனையா இருக்கு. உங்களுடைய நோக்கம் மதமாச்சரியத்தை, மதுரை என்பது மத நல்லிணக்கத்துக்கு அதனுடைய அதுதான் அதனுடைய மரபு, மத நல்லிணக்க மரபு தான் மதுரையுடைய வாழ்வு, மதுரையுடைய வரலாறு. ஆனால் அங்கே வந்து ஏதேனும் ஒரு குட்டிக்கலாட்டா பண்ணி அந்த சுமூகமான வாழ்வை கெடுத்து, ஓ கொஞ்சம் வருகிற தேர்தலில் ஓட்டு வாங்க முடியாதா, குறைந்தபட்சம் மதுரை பகுதியிலையாவது ஓட்டு வாங்க முடியாதா என்பதுதான் அவங்களுடைய கணக்காக தெரிகிறது.
ஓகே,
இன்னும் கூட மதுரை மக்களை தான் கேட்குறாங்க.
தொடர்ந்து பேசலாம்.
நான் இன்னும் கூட கேட்குறேன், இல்லை ஒரே ஒரு வாக்கியம் தான், தமிழ் கலாச்சாரம் தமிழை காப்பாற்றணுங்கிறீங்கல்ல, தமிழ் கடவுள் முருகன் குறைஞ்சபட்சம் அவனுடைய அறுபடை வீடுகளிலாவது தமிழில் மட்டுமே வழிபாடு, தமிழில் மட்டுமே அர்ச்சனை அந்த கருவறையிலே என்று நீங்கள் தீர்மானம் போட தயாரா? இப்போதைக்கு சமஸ்கிருதம் இருக்குது, தமிழ் இருக்குது, ஆனால் நடைமுறையில் சமஸ்கிருதம் தான் ஓதுறாங்க அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம்.
ஸோ தமிழ் அர்ச்சனைக்கு இந்த மாநாடு இந்து முன்னணியும் bjp யும் ஒப்புக்கொள்வாங்களா, வலியுறுத்துவாங்களான்னு கேட்குறீங்க.
ஆகவே இதான் ஒரு நிலைமை. இதுக்காக நீங்கள் குரல் கொடுக்க தயாரா? அதை பற்றி
நான் தொடர்ந்து பேசலாம். செல்வி அவர்களை கேட்கணும். செல்வி, ஸ்ட்ரெயிட்டாக கேட்கறது வந்து
ஆமாம், த தமிழில் மட்டுமே, தமிழில் மட்டுமே அர்ச்சனைக்கு.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.